ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, சுட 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 சடங்கிறத
சூ சூடான இட்லி, சூடான அதுக்கு தகுந்த சட்னி. வாங்க சாப்பிடலாம் வாங்க, ரொம்ப பசியாக இருக்குது, போடுங்க.
ஆவி பறக்கிற இட்லி.
ஆமாம்,
கடையில் தான் மாவு வாங்கினோங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரும் திட்டிடாதீங்க. கொரியர் போட போயிட்டு அப்புறம் உங்கள் அப்பா தான் சரி மாவு வாங்கிட்டு போயிடலாம்,
இட்லி அரிசியும் ஒரு சிப்பத்தை எடுத்தாலும் எங்களுக்கு அரைக்கிற டைம் இல்லைங்க நண்பர்களே.
உளுந்தும் வேறு தீர்ந்து போச்சு, அதுவும் வாங்குறதுக்கு மறந்துடுறோம்.
அது ஒரு ரெண்டு கிலோ, அப்புறம் வெந்தயம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோணும். வாங்க நண்பர்களே, சூடான இட்லி சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க.
எனக்கு எனக்கு இந்த தேங்காய் சட்னி தான் ஃபேவரெட்டு.
உங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு இட்லியுமே தேங்காய் சட்னியும் ஃபேவரெட்டு. எனக்கு வந்து இட்லியும் பிடிக்கும், ஆனால் தோசை ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு வந்து இட்லி தான் நம்ம வீட்டில். இட்லி செஞ்சால் ரொம்ப நாள் ஆச்சு.
எங்கள் அப்பா ம் எங்கள் அப்பாவுக்கு எப்பவுமே தேங்காய் சட்னி பிடிக்கும்.
தோசை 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 தான்.
அந்த அந்த மாதிரி எனக்கு பழக்கம் வந்துருச்சு போல.
ம் ம் இது சுகாஸ் குட்டிக்கு
தேங்காய் சட்னியும் பிடிக்காது.
வாங்க நண்பர்களே, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுங்க ரொம்ப டயர்டுங்க.
பிடிக்காதா? ம் ம் உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆயில் வந்து அமௌண்ட் அனுப்புனவங்களுக்கு அனுப்பியாச்சு. இனிமே வந்து ஆர்டர் வந்து தீபாவளி முடிஞ்சு திங்கக்கிழமையிலேருந்து எடுக்கப்படும். நான் வீடியோ போடுவேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் யாரும் கான்டாக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். இல்லைன்னா நான் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் வந்து இந்த மொபைல் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த சிம்மை வேறு மொபைலில் போட்டுருவேன். அதனால் யாரும் தப்பாக நினைக்காதீங்க.
இல்லை, ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை, தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருந்தால் டைமும் இருக்கிறது இல்லைங்க நண்பர்களே.
டைமே இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதை வந்து அட்ரஸ் பார்த்து கரெக்டாக எழுதி வைக்கணுங்க. எண்ணெய் வாங்கிட்டு வந்து காய வைக்கணும், அதை ஆற விட்டு பாட்டில் அடைக்கணும். பாட்டில் போய்
வீட்டு வேலைகளும் பெண்டிங் ஆகுதுங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சைடு டவரும் இருக்காது. பேசுறது காதும் கேட்க மாட்டேங்குது. அட்டன் பண்ண ஹலோ ஹலோங்கிறாங்க. நான் ரோட்டுக்கு தான் எந்திரிச்சு போக வேண்டியதாக இருக்குது. ஒரு நாளைக்கு மினிமம் ஐம்பது கால் வந்துடுது. நான் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுறது?
நான் தான் நேற்றே எங்கிட்ட சொன்னேன், அப்படி அம்மா விடாத கால் பண்ணுறாங்கம்மா, எனக்கு ஒர்க்கு வேலையும் தடைப்படுது, என்ன பண்ணுறேனே தெரிய மாட்டேங்குதுன்னு. அப்படி நீங்கள் உங்களுடைய உங்களை தவறாக நினைக்கல.
தவறாவெல்லாம் நினைக்கல. நீங்கள் இவ்வளோ பேர் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். என்னை நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த விளக்கம்.
ம் ஆமாங்க,
நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கனால நான் சொல்லவே மாட்டேன் என்றைக்குமே. ஏன்னா நீங்கள் அன்பாக தான் எனக்கு பண்ணுறீங்க. ஆதரவு கொடுக்குறக்காக தான் இவ்வளோ பேர் ஆதரவு கொடுக்கலன்னு எங்களால் முன்னேற முடியாது. நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. என் நிலைமையை எடுத்து உரைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து இட்லியும் சூடான இட்லி தேங்காய் சட்னி. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இங்கே ஒரு சுகாஸ் எங்கள் அம்மா பார்க்க.
நான் சாப்பிட்டே முடிச்சாச்சுங்க. எனக்கு அப்படி பசி, அத்தனை பசிங்க அலைஞ்சு
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இதே மாதிரி உங்கள் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டையும் அன்பையும் எங்களுக்கு கொடுங்க.
கொடுங்க.
நாங்கள் இன்னும் மென்மேலும் வளருவோம்.
உங்களுடைய அன்பும் உங்களுடைய சப்போர்ட்டையும் நினச்சி நான் உண்மையாலுமே சந்தோஷப்பட்டு பாப்பாட்டு சொல்லுவேன், யாருமே தெரியல
ஓகேங்களா?
வளர்ந்து போவேம்மா.
ஆமாம்,
பாப்பா இப்படி ஒரு அன்பா சொல்கிறாங்களே, இப்படி
என் பர்த்டேக்கும் சரி எல்லாருமே எது பண்ணாலும் நான் எல்லாரும் வாழ்த்துறீங்க. பேட் கமெண்ட் ஒன்று ரெண்டு வந்தாலும் அத்தனை நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு இருக்கிறீங்க. நாங்கள் சந்தோஷப்படுறோம். எதுக்குமே நாங்கள் கவலைப்படவே மாட்டோம். ஏவா
உங்களால தான் நாங்கள் சந்தோஷமா கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கிறதுனால அது உங்களால தான் எனக்கு.
ஆனால் குட்டி கம்முன்னு இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.